பல்வேறு நாடுகள்ல அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவையானது இந்தியாவிலும் தன்னுடைய காலடியை எடுத்து வைக்க தயாராகி வருது. உலகின் பெரும் பணக்காரர் மட்டுமில்லாம டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களின் உரிமையாளர் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் தீவிர ஆதரவாளருமான எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவையானது பல்வேறு நாடுகள்ல அமல்ல இருக்குது. குறிப்பா America, Canada, UK, France, Germany, Austria உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்ல இந்த ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற இணைய சேவை பயன்பாட்டுல இருக்குது. இப்போ சாதாரண இன்டர்நெட்டுக்கும் இந்த ஸ்டார்லிங்க் இன்டர்நெட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இந்த ஸ்டார்லிங்க் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டா ஜியோ, ஏர்டெல் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு பின்னடைவு ஏற்படுமா? ஸ்டார்லிங்கால என்னென்ன மாற்றங்கள் வரும் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு முகேஷ் அம்பானியினுடைய ரிலையன்ஸ் நிறுவனம் ஜியோ அப்படிங்கிற ஒரு இன்டர்நெட் சேவையை பொதுமக்கள் மத்தியில அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டமானது பொதுமக்கள் மத்தியில ஒரு இன்டர்நெட் புரட்சியவே உண்டு பண்ணுச்சுன்னு சொன்னா அது மிகையாகாது. ஆனா வல்லவனுக்கு வல்லவன் இருக்கத்தான் செய்வான் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு நாடுகள்ல வெற்றிகரமா செயல்பாட்டுல உள்ள இந்த ஸ்டார்லிங்க் இணைய சேவை இந்தியாவிலையும் அறிமுகமாக உள்ளது. இந்த ஸ்டார்லிங்க் இணைய சேவையானது லோ ஆர்பிட், அதாவது பூமியிலிருந்து 550 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பறக்கிற சேட்டலைட் ஸ்டார்லிங்க் சேட்டலைட் மூலமாகத்தான் இந்த இன்டர்நெட் ஆனது பொதுமக்களை போய் சேருது. ஒரு சேட்டலைட் மட்டும் இல்லைங்க, சுமார் 6000க்கும் அதிகமான சேட்டலைட் தற்போது வர சுத்திக்கிட்டு இருக்கிறதா தகவல் சொல்லுது. இனி வரும் நாட்கள்ல 12,000க்கும் அதிகமான ஸ்டார்லிங்க் சேட்டலைட்டுகளை பூமி ஃபுல்லா பறக்க விடுறதுக்கு எலான் மஸ்க் திட்டமிட்டு வராரு. 2021ஆம் ஆண்டே இந்தியாவுல தனது இணைய சேவையை தொடங்க ஸ்டார்லிங்க் பயங்கரமா திட்டம் போட்டாங்க. ஆனா இந்தியாவுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் உங்களால இங்க செயல்படுத்த முடியும்னு மத்திய அரசு இந்த திட்டத்தை கிடப்புல போட்டுச்சு. ஆனா இந்தியாவிற்குள்ள நுழைய என்னென்ன சட்டத்திட்டங்கள் தேவை என்பதை அறிந்து அனைத்து வகையான நிபந்தனைகளையும் தற்போது ஸ்டார்லிங்க் செயல்படுத்தி வருகிறது. இந்தியாவில் காலடி எடுத்து வைக்க தயாராகி வருதுன்னே சொல்லலாம். இது முகேஷ் அம்பானி மற்றும் ஏர்டெல் நிறுவனர் சுனில் மிட்டேல் உள்ளிட்டோருக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி உள்ளதுன்னே சொல்லலாம். ஏன்னா ஜியோ மற்றும் ஏர்டெல் நிறுவனங்கள் 3G, 4G உள்ளிட்ட இணைய சேவைகளை அறிமுகப்படுத்தும் போது மத்திய அரசின் ஏலத்தின் அடிப்படையில மட்டும்தான் பெருந்தொகையை செலுத்தி அவங்க அந்த இன்டர்நெட்டை பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஆனா ஸ்டார்லிங்க் வருகை தர உள்ள இந்த முறையில ஏலத்தை தவிர்த்து நிர்ணய கட்டணத்தை மத்திய அரசே தீர்மானிச்சிருக்கு. இது முகேஷ் அம்பானி உள்ளிட்டோருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிற சூழல்ல மத்திய அரசு ஸ்டார்லிங்க்கு மட்டும் இல்லாம ஜியோ, ஏர்டெல் உள்ளிட்ட சேவைகளுக்கும் ஸ்பெக்ட்ரம் நிர்ணய கட்டணத்தை மத்திய அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த தொகையை செலுத்திட்டு ஜியோ, ஏர்டெல் உள்ளிட்ட நிறுவனங்களும் ஸ்டார்லிங்க்கு போட்டியாக தங்களுடைய இணைய சேவையை துவங்க இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ஜியோ லக்சம்பர்க் நாட்டை சேர்ந்த SES அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட இணைஞ்சு பூமியிலிருந்து 500 கிலோமீட்டருக்கு அப்பால தங்களுடைய இணைய சேவையை சேட்டலைட் மூலமா நிறுத்த திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் ஏர்டெலும் யூகேயை சார்ந்த ஒன்வெப் அப்படிங்கிற கம்பெனியோட இணைஞ்சு தங்களுடைய ஆராய்ச்சிகளை அவங்க மேற்கொண்டுட்டு வராங்க. குறிப்பாக இந்தியாவுல இந்த ஸ்டார்லிங்க் அறிமுகப்படுத்தப்பட்டா யாரா இருந்தாலும் நாட்டுல எந்த மூலையா இருந்தாலும் அவங்களால அந்த இடத்துல வச்சு இன்டர்நெட்டை பயன்படுத்த முடியும். கிராமப்புறங்கள் மற்றும் வளர்ச்சி பெறாத நகரங்கள்ல இணைய சேவை கிடைப்பது மிகப்பெரிய சவாலா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மொபைல் நெட்வொர்க்கையே மட்டும் நம்பி இருக்க வேண்டிய தேவை இருக்காது.
தற்போது நம்மளுடைய அண்டை நாடான பங்களாதேஷ் வரைக்கும் இந்த திட்டம் வெற்றிகரமா செயல்பாட்டுல இருக்கு. அதனால 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள்ள இந்த ஸ்டார்லிங்க் இணைய சேவை இந்தியாவிலையும் காலடி எடுத்து வைப்பதற்கு தயாராகி வருகிறது. இதன் மூலம் அடுத்த கட்ட இன்டர்நெட் புரட்சி வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.